ஆகாசவாணி. செய்திகள். வாசிப்பவர் வடிவழகி கபிலன். தலைப்புச் செய்திகள். கனடா பயணம் வெற்றிகரமாகவும் ஆக்கப்பூர்வமானதாகவும் அமைந்திருந்ததாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையை நிறுத்த அமெரிக்கா எந்த நிலையிலும் மத்தியஸ்தம் செய்யவில்லை என்று மத்திய அரசு உறுதிபட தெரிவித்துள்ளது. மத்திய அமைச்சர் திரு பியூஷ் கோயல் இரண்டு நாள் பயணமாக இன்று பிரிட்டன் புறப்பட்டுச் சென்றார். சென்னையில் கட்டணமில்லா குடிநீர் வழங்கும் தானியங்கி இயந்திரத்தின் பயன்பாட்டை முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் இன்று தொடங்கி வைத்தார். பிரான்ஸ் சர்வதேச சேலஞ்சர் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் அடில் கல்யாண்பூர், பக்ஷித் சோமானி இணை காலிறுதிக்கு முன்னேறியுள்ளது. இனி விரிவான செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி தமது கனடா பயணம் வெற்றிகரமாகவும் ஆக்கப்பூர்வமானதாகவும் அமைந்திருந்ததாக தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், ஜி ஏழு உச்சி மாநாட்டை வெற்றிகரமாக நடத்தியதற்காக அந்நாட்டு அரசுக்கும் மக்களுக்கும் தமது நன்றியை தெரிவித்துக் கொண்டுள்ளார். இந்த மாநாட்டிற்கிடையே உலகளாவிய பன்முக பிரச்சினைகள் தொடர்பாக ஆக்கப்பூர்வமான விவாதங்களை நடத்தியதாக குறிப்பிட்டுள்ள பிரதமர், தொடர்ந்து அமைதி, முன்னேற்றம் மற்றும் ஸ்திரத்தன்மையை பராமரிக்க உறுதிபூண்டிருப்பதாக தெரிவித்துள்ளார். முன்னதாக தென்னாப்பிரிக்க அதிபர் திரு ராமபோசா, பிரேசில் அதிபர் திரு லூலா டா சில்வா ஆகியோருடன் தாம் நடத்திய பேச்சுவார்த்தைகள் திருப்திகரமாக அமைந்திருந்ததாகவும் மற்றொரு பதிவில் பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். வளரும் நாடுகள் எதிர்கொள்ளும் பிரச்சினைகள் குறித்து பேசியதுடன் எதிர்காலத்தில் வலுவான ஆதரவுடன் செயலாற்ற உறுதிபூண்டுள்ளதாகவும் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். தமது மூன்று நாடுகள் பயணத்தின் நிறைவாக பிரதமர் கனடாவிலிருந்து இன்று காலை குரேஷியா புறப்பட்டுச் சென்றார். இந்தியா அமெரிக்கா இடையே வர்த்தகம் குறித்து எந்த நிலையிலும் பேச்சுவார்த்தை நடத்தப்படவில்லை என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். பிரதமர் அமெரிக்க அதிபர் திரு டொனால்டு டிரம்புடன் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசியபோது இதனை தெரிவித்ததாக வெளியுறவுத்துறை செயலர் திரு விக்ரம் மிஸ்ரி கூறியுள்ளார். பாகிஸ்தானுக்கு எதிராக அண்மையில் நடத்தப்பட்ட ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையை நிறுத்துவது தொடர்பாக அமெரிக்கா உதவியுடன் பேச்சுவார்த்தை எதுவும் நடத்தப்படவில்லை என்று பிரதமர் திட்டவட்டமாக தெரிவித்ததாகவும் அவர் கூறினார். ராணுவ நடவடிக்கையானது இந்தியா பாகிஸ்தான் நேரடி பேச்சுவார்த்தையின் மூலம் நிறுத்தப்பட்டது என தெளிவுபட பிரதமர் கூறியதாக தெரிவித்தார். மூன்றாம் தரப்பு மத்தியஸ்தம் செய்வதை இந்தியா ஒருபோதும் ஏற்றுக் கொண்டதில்லை என்றும் எதிர்காலத்திலும் அதுபோன்ற நிலையை ஏற்றுக் கொள்ளாது என்றும் திரு நரேந்திர மோடி அமெரிக்க அதிபரிடம் வலியுறுத்தி தெரிவித்ததாகவும் திரு விக்ரம் மிஸ்ரி கூறினார். இந்தியாவும் கனடாவும் பரஸ்பரம் தங்கள் நாட்டு தலைநகரங்களில் தூதர்களை மீண்டும் பணியமர்த்த சம்மதம் தெரிவித்துள்ளன. கனானாஸ்கிஸ் நகரில் ஜி ஏழு உச்சி மாநாட்டிற்கிடையே கனடா பிரதமர் திரு மார்க் கார்னியுடன் பிரதமர் திரு நரேந்திர மோடி நடத்திய இருதரப்பு பேச்சுக்களின்போது இந்த முடிவு எடுக்கப்பட்டதாக வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் திரு விக்ரம் மிஸ்ரி தெரிவித்துள்ளார். இரு நாடுகளுக்கும் இடையேயான நல்லுறவுகளை மேம்படுத்துவது என்றும் சமீபத்திய பதற்றத்தை முடிவுக்கு கொண்டு வருவது குறித்தும் இரு தலைவர்களும் ஆலோசனை நடத்தியதாகவும் அவர் மேலும் கூறியுள்ளார்.
மத்திய வர்த்தகம் மற்றும் தொழில்துறை அமைச்சர் திரு பியூஷ் கோயல் தலைமையிலான உயர்நிலைக்குழு இரண்டு நாள் பயணமாக இன்று பிரிட்டன் புறப்பட்டுச் சென்றது. இந்த பயணத்தின்போது இந்தியா பிரிட்டன் இடையே தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் மற்றும் இருதரப்பு பொருளாதார ஒத்துழைப்பை வலுப்படுத்துவது குறித்து இந்த குழுவினர் விரிவான பேச்சுக்கள் நடத்த உள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். இதுதவிர அந்நாட்டுடனான வர்த்தக ஒத்துழைப்பை வலுப்படுத்துவதற்கு முன்னுரிமை அளிப்பது குறித்தும் தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் நிறைவடைந்திருப்பதாக இந்தியா பிரிட்டன் பிரதமர்கள் அறிவித்ததன் பின்னணியில் அது தொடர்பான கருத்துகள் குறித்தும் திரு பியூஷ் கோயல் தலைமையிலான குழு விவாதிக்கும் என்றும் அவர் மேலும் கூறுகிறார். தமிழகத்தின் மதுரையில் நடைபெறவுள்ள முருக பக்தர்கள் மாநாட்டை முன்னிட்டு சிறப்பு ரயில் இயக்க அனுமதி அளித்த ரயில்வே அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவுக்கு தகவல் ஒலிபரப்புத்துறை இணை அமைச்சர் டாக்டர் எல் முருகன் நன்றி தெரிவித்துக் கொண்டுள்ளார். சமூக வலைதள பதிவில் இதனை தெரிவித்துள்ள அவர், வரும் இருபத்தி இரண்டாம் தேதி முருக பக்தர்கள் மாநாடு நடைபெறவுள்ள நிலையில் பக்தர்களின் கோரிக்கையை ஏற்று சென்னை எழும்பூர் நெல்லை இடையே வரும் இருபத்தோராம் தேதி சிறப்பு ரயில் இயக்கப்படுவதை சுட்டிக்காட்டியுள்ளார். ஆந்திர மாநிலத்தில் பாதுகாப்புப் படையினர் மேற்கொண்ட நடவடிக்கையில் நக்சலைட் அமைப்பின் முக்கிய தலைவர்கள் இரண்டு பேர் சுட்டுக் கொல்லப்பட்டனர். அல்லூரி சீதாராமராஜு மாவட்டத்தின் மரேடும்லி வனப்பகுதியில் பாதுகாப்புப் படையினர் தேடுதல் நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்தபோது அவர்கள் கொல்லப்பட்டதாகவும் தொடர்ந்து தேடுதல் நடவடிக்கைகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
மோடி அரசின் பதினோரு ஆண்டுகள் உலக பொருளாதாரத்தில் நான்காம் இடம், உலக தரத்திலான கட்டமைப்பு வசதிகள், இருபத்தைந்து கோடிக்கும் மேற்பட்டோர் வறுமையிலிருந்து மீட்பு, எண்பத்தாறு கோடிக்கும் மேற்பட்டோருக்கு இலவச உணவு தானியங்கள், அனைத்து துறைகளிலும் வளர்ச்சி, சேவை, நல்லாட்சி, ஏழைகளின் நலன், இதுவே மோடி அரசின் தாரக மந்திரம். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான மோடி அரசின் பயணத்தில் இது அமுத காலம்.
சென்னையில் கட்டணமில்லா குடிநீர் வழங்கும் தானியங்கி இயந்திரத்தின் பயன்பாட்டை முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் இன்று தொடங்கி வைத்தார். பெருநகர சென்னை மாநகராட்சி சார்பில் சென்னை குடிநீர் வாரியம் மக்கள் அதிகம் கூடும் இடங்களில் சுமார் ஆறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் ஐம்பது இடங்களில் கட்டணமில்லா குடிநீர் வழங்கும் தானியங்கி இயந்திரங்களை நிறுவியுள்ளது. அவற்றை தொடங்கி வைக்கும் விதமாக மெரினா கடற்கரை நீச்சல் குளம் அருகில் அமைக்கப்பட்டுள்ள குடிநீர் வழங்கும் தானியங்கி இயந்திரத்தின் பயன்பாட்டை முதலமைச்சர் தொடங்கி வைத்தார். சர்வதேச யோகா தினம் வரும் இருபத்தோராம் தேதி கொண்டாடப்படுகிறது. இதனையொட்டி நாடு முழுவதும் பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகின்றன. தமிழகத்தின் தருமபுரி மாவட்டத்தில் யோகா தினத்தன்று தன்னார்வலர்களுடன் இணைந்து மாணவ மாணவியர் யோகாசனம் செய்வது தொடர்பான பயிற்சியில் ஈடுபட்டதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
தருமபுரி மாவட்டத்தில் சர்வதேச யோகா தினத்தையொட்டி பல்வேறு சிறப்பு நிகழ்ச்சிகளுக்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. மத்திய அரசின் மை பாரத் மற்றும் பாரதிபுரம் கலைத்தாய் கலையகம் சார்பில் சர்வதேச யோகா தின விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளுக்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. இந்த நிகழ்ச்சியில் நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் பங்கேற்க உள்ளனர். இதேபோன்று கேந்திரிய வித்யாலயா பள்ளியில் சர்வதேச யோகா தினத்தையொட்டி சிறப்பு யோகா பயிற்சிகளுக்கும் ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. இதற்காக பிரத்யேகமாக மாணவர்களுக்கு யோகா பயிற்சிகள் வழங்கப்பட்டுள்ளது. மேலும் மாவட்டத்தில் பல்வேறு தன்னார்வ அமைப்புகள் மூலமும் சர்வதேச யோகா தினம் விமர்சையாக கொண்டாடப்பட உள்ளது. தருமபுரியில் இருந்து மா தண்டபாணி.
இந்திய விண்வெளி வீரர் சுபான்ஷு சுக்லா சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு பயணம் மேற்கொள்ளவிருந்த ஆக்சியம் போர் திட்டம் மீண்டும் ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. விண்வட்ட சுற்றுப்பாதை செயல்பாடுகளை நாசா ஆய்வு செய்வதற்கு அனுமதிக்கும் வகையில் இந்த விண்வெளி திட்டம் வரும் இருபத்தி இரண்டாம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேகாலயா, மேற்குவங்கத்தின் கங்கை கரையோரப் பகுதிகள், ஜார்க்கண்ட், ஒடிசா மாநிலங்களின் ஒரு சில இடங்களில் இன்று கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. பீகாரின் குறிப்பிட்ட சில பகுதிகள், சத்தீஸ்கர், கடலோர கர்நாடக பகுதிகள், குஜராத், கொங்கன் மற்றும் கோவா, மகாராஷ்டிரா மாநிலத்தின் மத்திய பகுதி, வடகிழக்கு மாநிலங்களில் அடுத்த மூன்று தினங்களுக்கு கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மைய அறிக்கை தெரிவிக்கிறது. இதனிடையே இன்று முதல் வரும் இருபத்தி மூன்றாம் தேதி வரை தமிழகத்தின் ஒரு சில இடங்களிலும் புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் மிதமான மழை பெய்யக்கூடும் என்றும் அந்த மையம் தெரிவித்துள்ளது. நீலகிரி மாவட்டத்தின் ஓரிரு இடங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையே மேற்கு தொடர்ச்சி மலையையொட்டி அமைந்துள்ள தென்காசி மாவட்டம் குற்றால அருவிகளில் நீர்வரத்து குறைந்துள்ளதால் சுற்றுலாப் பயணிகள் குளிக்க அனுமதி அளிக்கப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
தென்காசி மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள பகுதிகளில் தென்மேற்கு பருவமழை முன்கூட்டியே பெய்ததின் காரணமாக இங்குள்ள பிரதான அருவியான குற்றாலம் மெயின் அருவி, ஐந்தருவி, புலியருவி, சிற்றருவி, பழைய குற்றாலம் உள்ளிட்ட அருவிகளில் ஆர்ப்பரித்து ஜில்லென்று வரும் தண்ணீரில் தினந்தோறும் ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் அருவியில் குளித்து மகிழ்ந்து சென்ற நிலையில் சீசன் களைகட்டி காணப்பட்டது. இங்குள்ள அனைத்து அருவிகளிலும் நீர்வரத்து அதிகரித்து காணப்பட்டதால் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. இதன் காரணமாக குற்றால அருவிகளில் குளிப்பதற்கு தற்காலிகமாக தடை விதித்தனர். தற்போது தண்ணீர் வரத்து வெகுவாக குறைந்ததை அடுத்து மீண்டும் அருவிகளில் குளிப்பதற்கு அனுமதிக்கு வழங்கப்பட்டதால் சுற்றுலா பயணிகள் உற்சாகமாக குளித்து மகிழ்ந்து செல்கின்றனர். மேலும் இங்குள்ள அனைத்து அருவிகளிலும் இன்று தடை நீக்கப்பட்ட சூழ்நிலையில் சுற்றுலா பயணிகள் உற்சாகம் அடைந்துள்ளனர். தென்காசியிலிருந்து சா செந்தில்.
பிரான்சில் நடைபெற்று வரும் சர்வதேச சேலஞ்சர் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் அடில் கல்யாண்பூர், பரீக்ஷித் சோமானி இணை காலிறுதிக்கு முன்னேறியுள்ளது. ஆடவர் இரட்டையர் பிரிவு முதல் சுற்று ஆட்டத்தில் இந்த இணை பூஜ்ஜியம் ஆறு, ஆறு மூன்று, பத்து ஐந்து என்ற செட் கணக்கில் இத்தாலியின் சிமோனே அகோஸ்டினி, ஸ்பெயினின் மரியோ மான்செல்லா இணையை வென்றது. அமெரிக்காவில் நடைபெற்று வரும் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் சஹாஜா அமரப்பள்ளி, ஸ்லோவாக்கியாவின் மார்டினா ஒகோலோவா இணை காலிறுதிக்கு முன்னேறியுள்ளது. ஜெர்மனியில் நடைபெறவுள்ள நான்கு நாடுகள் ஜூனியர் ஹாக்கிப் போட்டியில் பங்கேற்கவுள்ள இந்திய அணி இன்று பெங்களூருவிலிருந்து புறப்பட்டுச் சென்றது. வரும் இருபத்தோராம் தேதி தொடங்கவுள்ள இப்போட்டியில் இந்தியா முதல் ஆட்டத்தில் ஜெர்மனியை எதிர்கொள்கிறது. புரோ ஹாக்கி லீக் போட்டியின் மகளிர் பிரிவு ஆட்டத்தில் இந்தியா இன்று அர்ஜென்டினாவை எதிர்கொள்கிறது. தமிழ்நாடு பிரீமியர் லீக் கிரிக்கெட் போட்டியில் நெல்லை இன்று மதுரை அணியை எதிர்கொள்கிறது. இந்திய மாஸ்டர்ஸ் கோப்பை மகளிர் ஹாக்கிப் போட்டி இன்று சென்னையில் தொடங்கியது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். கனடா பயணம் வெற்றிகரமாகவும் ஆக்கப்பூர்வமானதாகவும் அமைந்திருந்ததாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையை நிறுத்த அமெரிக்கா எந்த நிலையிலும் மத்தியஸ்தம் செய்யவில்லை என்று மத்திய அரசு உறுதிபட தெரிவித்துள்ளது.
மத்திய அமைச்சர் திரு பியூஷ் கோயல் இரண்டு நாள் பயணமாக இன்று பிரிட்டன் புறப்பட்டுச் சென்றார். சென்னையில் கட்டணமில்லா குடிநீர் வழங்கும் தானியங்கி இயந்திரத்தின் பயன்பாட்டை முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் இன்று தொடங்கி வைத்தார். பிரான்ஸ் சர்வதேச சேலஞ்சர் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் அடில் கல்யாண்பூர், பரீக்ஷித் சோமானி இணை காலிறுதிக்கு முன்னேறியுள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது. எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் ஏ ஆர் நியூஸ் சென்னை என்ற முகவரியிலும் RNU Chennai என்ற you tube சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்.